Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சூப்பரான ஒரு சைட் டிஷ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. பச்சை பட்டாணி வச்சு நீங்கள் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு கிரேவி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 2 பெரிய சைஸ் வெங்காயம் அதை கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி தூளாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 10 பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 பச்சை மிளகா, கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அதை வச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட ஃப்ரெஷ் பட்டாணி, பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன், அதில் பாதி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொரகொரப்பாக கொஞ்சம் அரைச்சி கொண்டு வந்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன் இந்த காட்டுறதை பாருங்க உங்களுக்கு. நான் இந்த அளவுக்கு லைட்டாக நமக்கு அரைஞ்சால் மட்டும் போதும். நம்ம பட்டாணி வெங்காயம் எல்லாமே மசிஞ்சிருக்கணும், அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இப்போ அதே ஜாரில் 2 பழுத்த நாடு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் பார்த்து அரைச்சி ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே நான் 1 கப்பு ஃப்ரெஷ் பட்டாணி அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டோங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக அப்படியே வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே 2 பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஏற்கனவே நம்ம வந்து காரத்துக்கு 2 பச்சை மிளகா வந்து அரைச்சி எடுத்துருக்கோம், இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். நான் எடுத்து காட்டுற மாதிரி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் மட்டும் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பட்டாணி நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ எடுத்து ஓரம் வச்சுட்டு மறுபடியும் அதே கடாயை ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த பட்டாணி மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே பட்டாணி வந்து நல்லா வதக்கி விட்டுருக்கோம். அதனால் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் மட்டும் போதுங்க. நல்லா சுருண்டு வரணும், அந்தளவுக்கு வதக்கி விட்டுடுங்க. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இது கூடவே நம்ம இப்போ மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த மசாலாவோட நம்ம போட்டிருக்கிற இந்த மிளகாத்தூள் எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ நமக்கு கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி மாறி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச இந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து அதையும் கூட சேர்த்து நல்லா ஒரு கலந்து விட்டுருங்க. இந்த மசாலாவோட தக்காளி பேஸ்ட் நல்லா கலந்து நல்லா சுருண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போது தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க. நாம் வந்து தண்ணியே சேர்க்கல, அப்படியே மூடி விடலாம். மூடி விட்டதுக்கப்புறம் நம்ம இப்படியே வதக்கி விட்டோம்னா நமக்கு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். தட்டு போட்டு 2 நிமிஷம் மூடி விட்டிங்கன்னா நமக்கு அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக பார்க்கறதுக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வதக்கி விட்டு வச்சுருந்த இந்த பட்டாணி அதையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிக்கிட்டேன். ஸ்லோ பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம வதக்கி விட்ட அந்த பட்டாணியை சேர்த்து நல்லா மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நமக்கு ஏற்கனவே பட்டாணி நல்லா வதங்கி வெந்து தான் வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வந்தால் மட்டும் போதுங்க, நமக்கு கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடும். பார்க்கறதுக்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது கலரு, டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்னது போல் இது சப்பாத்தி, சாதம், இடியாப்பம், ரைஸு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூடவே நான் ஆரிகனோ வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்றவங்க அப்படியே நீங்கள் சாப்பிட்லாங்க, அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டாச்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஃப்ரெஷ் பட்டாணி மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்தா நான் வந்து சப்பாத்தி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். சப்பாத்தி வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இந்த மாதிரி தலை தலை தலைன்னு எண்ணெயோட செம்மையாக இருக்குது. இதுக்கு நான் வந்து சப்பாத்தி தாங்க எடுத்திருக்கேன். இது பாருங்கள், அப்படியே தவாலை போட்டு எடுத்திருக்கேன். எடுத்து நம்ம அப்போ மொத்தமாக பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது நீங்கள் சப்பாத்தி தான் சாப்பிடணும்னு கிடையாதுங்க. இட்லிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், ரைஸ் கூட சாப்பிட்லாம். அப்புறம் இடியாப்பம், ஆப்பம், பரோட்டா அதுக்கெல்லாம் செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஃப்ரெஷ் பட்டாணி மசாலா கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட நம்ம சுட சுட சப்பாத்தி வச்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்திக்கு இந்த கிரேவி அவ்வளோ ஒரு செமையான காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.